ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் அகண்டானந்த சம்போதः பந்தனாத்யஸ்ய ஜாயதே கோவிந்தம் தமஹம் வந்தே சிதானந்த தனும் குரும். இப்போ நேத்தி பார்த்துட்டு இருந்தோம், ஆறு வித லிங்கங்களை குறித்து கொண்டு, குறிகளை கொண்டு, சுட்டிக்காட்டுகளை கொண்டு நாம் என்ன பண்ணணும்? சர்வ வேதாந்த வாக்கியானாம் பரே பிரம்மணி சதத்வயே தாத்பரிய நிச்சயம் ஸ்ரவணம். வேதாந்த வாக்கியங்கள் எல்லாமே பரபிரம்மத்துல அத்வயமான இரண்டற்றதான அந்த பரமாத்ம சுரூபத்துல தான் தாத்பரியத்தை வச்சுட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தீர்மானம் தீர்மானம் பண்ணிக்கிறது தெளிவாகிறது. சரி, ஶ்ருதஸ்யைவாத்விதீயஸ்ய வஸ்துநஃ ப்ரத்யகாத்மநஃ வேதாந்த வாக்கிய அனுகுண யுக்திபிஸ்து அனுசிந்தனம் மனனம் தச்ருதார்தஸ்ய ஸாக்ஷாத்கரண காரணம். இது வரைக்கும் தான் வாக்கியம். பட் இந்த மனன தத் ஸ்ருதார்த்தஸ்ய சாட்சாத்கரண காரணம்ங்கிறது தேஹலி தீபன்யாத்துல பின்னாடியும் வர்றது. விஜாதீய சரீராதி பிரத்ய பிரத்யா பிரத்யயத்யாக பூர்வகம் தீயாத்ம விருத்தீனாம் பிரவாஹகரணம் யதா தைலதாரவத் அச்சின்ன விருத்தியா தத்யானம் இஷ்யதே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதஸ்ய ஏவ அத்விதீய பிரத்யகாத்மனஹ வேதாந்த வாக்கிய அனுகுண யுக்திபிஹி து அனுசிந்தனம் மனனம் தது ஸ்ருதார்த்தஸ்ய சாட்சாத்கரண காரணம் விஜாதீய ஷரீராதி பிரத்ய பிரவாஹ தியாக பூர்வகம் சஜாதீய ஆத்மவிருத்தீனாம் பிரவாஹகரணம் யதா தைலதாரவத் அச்சின்ன விருத்தியா தத்தானம் இஷ்யதே. ஶ்ருதஸ்ய அத்விதீயஸ்ய பிரத்யகாத்மனஹ, பிரத்யகாத்மா விஷயத்தை நம்ம வேதாந்தத்துல கேட்டோம், சிரவணம் பண்ணினோம். வேதாந்தத்துடைய விஷயம் என்ன? பிரத்யகாத்ம பிரம்ம ஐக்கியம், பிரத்யகாத்ம பரமாத்ம ஐக்கியம், ஜீவ ஜீவ பிரம்ம ஐக்கியம் அப்படின்னு சொல்லிட்டோம். அந்த விஷயத்தை ஏவ அந்த இரண்டற்ற வஸ்துவை குறித்து மட்டுமே அனுசிந்தனம் சிந்திக்கிறது. அனுசிந்தனம் சிந்தனம்னு சொல்லிட்டா போதுமே. அனுசிந்தனம் எது சொல்றாரு அப்படின்னா, அணு அப்படிங்கிறதுக்கு பொருள் என்ன அப்படின்னா பశ్చాத் பின்னாடி, பின்னர், பின்னர் சிந்திப்பது. பின்னர் சிந்தி எதுக்கு பின்னாடி சிந்திக்கிறது அப்படின்னா ஸ்ரவண பశ్చాத் சிந்தனம். ஸ்ரவணத்துக்கு அப்புறம் சிந்திக்கிறதுக்கு பேர் அனுசிந்தனம். சரியா? அப்போ ஸ்ரவணத்துக்கு அப்புறம் எப்படி சிந்திக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா மனம் போக்குன போக்குல சிந்திக்கப்படாது. வேதாந்த வாக்கிய அனுகுண யுக்திபிகி, வேதாந்த வாக்கியத்துக்கு பொருந்தக்கூடியதான யுக்திகளை கொண்டு. அதனாலதான் துஸ்தர்க்கா சுவி ரம்யதாம் ஸ்ருதி மதஸ்தர்க்கோனு சந்தீயதாம் அப்படின்னாரு பகவான் பாஷ்யக்காரர் சாதன பஞ்சகத்துல.
துஸ்தர்க்காத் சுவிரம்யதாம். கண்டமானி கண்டமேனிக்கு புத்தி இருக்கு, தர்க்கம் பண்ணக்கூடிய சாமர்த்தியம் இருக்குன்னு சும்மா இஷ்டத்துக்கு அடிச்சு விடப்படாத தர்க்கத்தை. இந்த தர்க்கத்தெல்லாம் உப ஏத்துக்கவே கூடாது. எந்த தர்க்கத்தை தர்க்கமே பண்ணப்படாதா அப்படின்னா அது இன்னொரு முட்டா கூட்டம் இருக்கு. இந்த தர்க்கம் நான் சண்டை வெட்டல என்ன பண்ணுவேன் அப்படின்னு முட்டாள்தனமா பேசினது. அதுவும் ஒண்ணு. ஸ்ருதி மத தர்க்கோனுசந்தியதாம், ஸ்ருதி மதஹ ஸ்ருதி சம்மதஹ தர்க்கோ அனுசந்தியதாம். ஸ்ருதிக்கு சம்மதமான, ஸ்ருதிக்கு ஏற்புடையதான எந்த தர்க்கமோ அதைத்தான் சிந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பகவான் பாஷ்யக்காரர் சொல்றாரு. அதான் இங்க சொல்றாரு. வேதாந்த வாக்கிய அனுகுண யுக்திபிகி, வேதாந்த வாக்கியங்களில் பொருந்தக்கூடியதான எந்த யுக்தியோ, வேதாந்த வாக்கியத்திற்கு சம்மதமான எந்த யுக்திகளோ எந்த தர்க்கங்களோ அதை சிந்திப்பது, அதுதான் தது மனனம். அதுதான் மனனம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம வேதாந்தத்தை கேட்டோம், அந்த வேதாந்தம் தான் பிரமாணம்னு ஸ்ரவணத்துல தீர்மானம் பண்ணினோம். அந்த வேதாந்தத்துல தீர்மானம் பண்ணின விஷயத்தை குறிச்சு சிந்திக்கிறது, அந்த யுக்திகளை கொண்டு அந்த பிரமேய விஷயத்தை சிந்திக்கிறது. அத்விதீயஸ்ய பிரத்யேகாத்மன அனுசிந்தனம். சரியா? சோ அடுத்தது மனனம் சொல்லியாச்சு, அத்வித்திய பிரத்யேகாத்மாவை பத்தி சிந்திக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. நிதித்தியாசனம்னா என்னப்பா அப்படின்னு கேட்டா, விஜாத்திய சரீராதி பிரத்ய பிரத்யாக பூர்வகம் தைலதாரவத அச்சின்ன விருத்தியா சஜாத்திய விருத்தினா பிரவாகரணம். சாமான்யமா தியானம், இங்க தியானத்துக்கு தான் லட்சணம் சொல்றோம். தியானம்னா என்னது அப்படின்னு கேட்டா, தியானம்னா என்னன்னே தெரியாம தியானம் பண்ற தியானம் பண்றோம். தியானம்னா என்னது அப்படின்னா மன ஒருமுகப்பாடோடு ஒரு விஷயத்தை குறித்து சிந்திப்பது தியானம். எந்த விஷயத்தை குறித்து சிந்திச்சாலும் அதுக்கு பேர் தியானம் தான் அப்படின்னா அதைத்தான் சொல்றாரு. சஜாத்திய பிரத்யய பிரவாக பூர்வகம் விஜாத்தி விஜாத்திய பிரத்ய தியாக பூர்வகம் சஜாத்திய பிரத்ய பிரவாக கரணம். அதுதான் தியானம். தியானத்துக்கு லட்சணம் பொதுவா என்னது? சஜாத்திய விஜாத்திய விற்த்தியை விட்டு விட்டு விஜாத்திய விருத்தி தியாக பூர்வகம் பிரத்ய தியாக பூர்வகம் சஜாத்திய பிரத்ய பிரவாக கரணம். சஜாத்திய ஒரே ஜாத்தியான ஒரே மாதிரியான விற்த்திகளை பிரவாகமாக ஓடுவ ஓட வைப்பது அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் வந்து ஓம் நம சிவாயன் மந்திரம் எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ ஓம் நம சிவாய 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 ஓம் சிவாய அப்படின்னு அது மாத்திரம் இருக்கிறது, அதுக்கு பேரு தான் தியானம். அது ஒரு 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 சமயம் வரைக்கும் இருந்ததுன்னா அதுக்கு சமாதின்னு பேரு. அந்த வேறு எந்த எண்ணங்களும் இல்லாம அந்த எண்ணம் மாத்திரமே இருந்ததுன்னா அதுக்கு பேர் சமாதி. சரியா? அப்போ சாமான்யமா தியானத்துக்கு லட்சணம் என்ன? விஜாத்திய பிரத்யய தியாக பூர்வம் பூர்வகம் சஜாத்திய பிரத்யய பிரவாக கரணம், இவ்வளவுதான். ஆனா அந்த தியானத்துக்கும் இந்த தியானத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. இந்த தியானம் என்னது அப்படின்னு கேட்டா விஜாத்திய ஷரீராதி தியாக பூர்வகம், ஷரீராதி பிரத்ய தியாக பூர்வகம். விஜாத்திய பிரத்யம் என்னது அப்படின்னா நான் உடம்பு, நான் மனது, நான் இதெல்லாம் இருக்குல்ல, இந்த நான் இது நான் அதுன்னு சொல்லிட்டு அனாத்ம வஸ்துல ஆத்ம புத்தி இருக்குல்ல, அதை தியாகம் பண்றதன் மூலமாக சஜாத்திய விருத்தி, சஜாத்திய ஆத்ம விருத்தி, அதான் சொல்றாரு சஜாத்திய ஆத்ம விருத்தி நாம் பிரவாகரணம். ஆத்ம விருத்தியை மாத்திரம் ஆத்மாவை குறித்து மட்டுமே சிந்திக்கணும், ஆத்மாவை விடுத்து அந்நியதை எதையுமே சிந்திக்க கூடாது அப்படிங்கிறது தான் தியானம் இங்க சொல்லப்பட்டது. அது எப்படி இருக்கணுமா? தைல தாரவத்து, தைல தாரவத்து எண்ணெய ஊத்தினா மாதிரி, நெய்யை உருக்கி ஊத்தினா அப்படி சருன்னு பிசுறு தட்டாம ஒரு கம்பி மாதிரி வரும், அந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறார். சரியா? பிரவாக கரணம் தது ஸ்ருதார்த்தஸ்ய சாட்சாத்கரண காரணம் தியானம் விஷயத்தை. அதை தான் ஸ்ருதார்த்த சாட்சாத்கரண காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது கேட்கப்பட்ட விஷயத்தை சாட்சாத்கரிப்பதற்கான காரணமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு. சாட்சாத்கரணம் பண்றதுக்கு காரணமா ஏத்துக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னா கூட அதைத்தான் மனநத்துல சொல்லியிருக்கேன் அப்படின்னா மனநமும் சாட்சாத்கரண காரணம் தான் தியானமும். என்னது அது? அதுவும் அதேதான், இதுவும் அதேதானா? அபரோக்ஷ ஞானத்துக்கு தியானம், பரோட்ச ஞானத்துக்கு மனனம். தீர்மானம் பண்றதுக்கு மனனம். வேதாந்தம் சொல்லியிருக்கிறது இந்த பிரம்மத்தை தாண்டா அப்படின்னு தீர்மானம் பண்றதுக்கு மனனம் அவசியம், அதுவும் முக்கியம். அது பரோட்ச ஞானம் உண்டாயிடுறது. தியானம்ங்கிறது தீர்மானம் பண்ண விஷயத்திலே உரைச்சு நிக்கிறது, அது அப்புறம் வித்து விடுறது. சரியா? சரி, ஓகே. நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். எவ்வளவு நாள் செய்யணும் இதை அப்படின்னு கேட்டா, எவ்வளவு நாள் செய்யணும்னா பசி இருக்கிற வரைக்கும் சாப்பிடணும், வியாதி இருக்கிற வரைக்கும் மருந்து சாப்பிடணும். இது எல்லாம் உலகத்துல இருக்கிற நியமம், நீதி. அதே நீதி தான் இங்கேயும். மோட்சம் அடைகிற வரைக்கும் நீ இந்த வேலையை பண்ணி ஆகணும். சிரவணம் எது வரைக்கும் பண்ணணும்? நம்ம மனநத்தை ஆரம்பிச்சிடலாமா? ஏன்னா இதுல கொஞ்சம் கேட்டுவிட்டு நான் மனனம் பண்றேன் சுவாமின்னு எங்கிட்டே வந்து சொல்லிட்டு இருப்பான். சிரவணமே உனக்கு ஒழுங்கா நடக்கல, சிரவணத்தோட பலன் என்ன, சிரவணம் எது வரைக்கும் பண்ணணும், ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா, சிரவணம் வந்து பண்ணினதுக்கு அப்புறம் புத்தி இங்கேயும் அங்கேயும் ஓடக்கூடாது. புத்தி கண்டவன் பின்னாடி எல்லாம் ஓடித்து அப்படின்னு சொல்லி சொன்னா அது சிரவணம் ஒழுங்கா நடக்கலைன்னு அர்த்தம். கண்டவன் பின்னாடி ஓடாம வேதாந்தம் தான் அப்படின்னு உரைச்சு நிக்கிற நிலை வரைக்கும் சிரவணம் பண்ணி ஆகணும். அதைத்தான் சொல்றாரு, தாவத் காலம் பிரயத்தேன கர்த்தவ்யம் ஸ்ரவணம் சதா பிரமாண சம்சயோ யாவத் சபுத்தேன நிவர்த்ததே. தாவது காலம் பிரயத்னேன கர்த்தவ்யம் ஸ்ரவணம் சதா பிரமாண சம்சயோ யாவது ஸ்வபுத்தேஹ ந நிவர்த்ததே. தாவது காலம் பிரயத்னேன, இப்ப என்ன சொல்றாரு, யாவது பிரமாண சம்சயம் ஸ்வபுத்தேஹ ந நிவர்த்ததே. எது வரைக்கும் பிரமாணகத சந்தேகமானது, பிரமாணத்தை குறித்த வேதாந்தம் தான் பிரமாணம்னு சொல்லிட்டோம். பிரமாணம்னா சரியான ஞானத்தை அடையும் கருவி அப்படின்னு சொல்லி சொன்னோம். அந்த சரியான ஞானத்தை அடையும் கருவியானது வேதாந்தம் மட்டும்தான், வேற எதுவும் இல்லை அப்படிங்கிற தீர்மானம்.
அது வர்ற வரைக்கும். ஸ்வபுத்தேஹே சம்சய ஸ்வபுத்தேஹே ந நிவர்த்ததே. அந்த சந்தேகம் எது வரைக்கும் புத்தியிலிருந்து நீங்களையோ, வேதாந்தம் கரெக்டு தானா, வேதாந்தம் தானா, ஏன் வேதாந்தம் அப்படின்ற இந்த மாதிரியான சந்தேகம்லாம் எது வரைக்கும் நீங்களையோ, தாவது சதா பிரயத்னேன, தாவத் காலம் சதா பிரயத்னேன சிரவணம் கர்த்தவியம். அது வரைக்கும் தாவது காலம் சதா பிரயத்னேன நைரந்தர்யேன தாத்பரியேனன்னு சொன்னதை இங்க சொல்றார். சதா நைரந்தர்யேன தாத்பரியேனன்னு சொன்னது பிரயத்னேன. அது வரைக்கும் நாம முயற்சியோடு என்ன பண்ணணும்? சிரவணத்தை பண்ணணும். அது வரைக்கும் நாம முயற்சியோடு சிரவணத்தை பண்ணணும். அதாவது பிரமாண கத சம்சயம் நிவிருத்தி ஆற வரைக்கும் சிரவணம் பண்ணணும். சரியா? இப்போ ஸ்ரவணம் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டோம், எது வரைக்கும் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம். மனனம் எது வரைக்கும் பண்ணணும்? பிரமேய சம்சயோ யாவத் தாவது து ஸ்ருதி யுக்திபிஹி ஆத்ம யாதார்த்த நிச்சித்யை கர்த்தவ்யம் மனனம் முஹுஹு. பிரமேய சம்சயோ யாவத் தாவது து ஸ்ருதி யுக்திபிஹி ஆத்ம யாதார்த்த நிச்சித்யை கர்த்தவ்யம் மனனம் முஹுஹு. யாவது பிரமேய சம்சய, எது வரைக்கும் பிரமேய விஷயத்தை குறித்து, விஷயத்தை குறித்து, பிரமேயம்ன்றது ஆத்ம ஐக்கியம், ஆத்ம ஐக்கியத்தை குறித்து நான் ஆத்மா தானா நான் இல்லையா, வேதாந்தம் சொல்றது ஆத்மாவத்தானா இல்லையா அப்படின்னு இந்த மாதிரியான சந்தேகம்லாம் எது வரைக்கும் நீங்களையோ. ஏன்னா தார்க்கிகனும் என்ன சொல்றான், வேதாந்தம் தான் பிரமாணம் எங்களுக்கும், வேதம் தான் பிரமாணம் எங்களுக்கும் அப்படிங்கிறான். சாங்கியனும் என்ன சொல்றான், எங்களுக்கும் வேதம் தான்டா பிரமாணம் அப்படிங்கிறான். யோகியும் என்ன சொல்றான், எனக்கும் வேதம் தான் பிரமாணம்ங்கிறான். இப்ப இவங்களெல்லாம் எனக்கும் வேதம் தான், எனக்கும் தேவன் தான், எனக்கும் தேவன் தான், பூர்வமீமாம்சி வேதம் தான் பிரமாணம்னு அவனும் சொல்லிட்டான். இப்போ வேதம்லாம் பிரமாணம் ஒத்துக்கிறவன் எல்லாருமே சொல்றது என்ன அப்படின்னா, வேதத்துலதான் நாங்க நிரூபிக்கிறோம் அப்படின்ட்டு. வேதம் ஒத்துக்கிற நீ, ஆனா வேதம் இதைத்தான் நிரூபிக்கிறது நீ ஒத்துக்கிறியா இல்லையா? வேதம் ஜீவ பிரம்ம ஐக்கியத்தை தான் சொல்றது அப்படிங்கிறத நீ எது வரைக்கும் புரிஞ்சுக்கலையோ, யாவது பிரமேய சம்சய ஜீவ பிரம்ம ஐக்கியத்தை குறிச்ச விஷயத்த எது வரைக்கும் சந்தேகம் இருக்கோ, தாவது தூ நிச்சயமா அது வரைக்கும் ஆத்ம யாதார்த்திய நிச்சயத்தை ஸ்ருதி யுக்திபிகி முகு தியானம் கர்த்தவியம். அது வரைக்கும் ஆத்ம யாதார்த்திய நிச்சயத்தை, ஆத்மாவுடைய யதார்த்த ஸ்வரூபத்தை, அதனுடைய சுய ரூபத்தை தெரிந்து கொள்வதற்காக, தீர்மானம் செய்வதற்காக நீ முகு மீண்டும் மீண்டும் மனனம் செய்ய வேண்டும். மனனம் கர்த்தவியம். அது எப்படி பண்ணணும்? ஸ்ருதி யுக்திபிகி, ஸ்ருதி உதவியோடும் ஸ்ருதியில் கூறப்பட்ட யுக்தியின் உதவியோடும். ஸ்ருதி யுக்திபிகி, ஸ்ருதி யுக்திபிகி அப்படின்னு சொல்லி சொன்னா வெறும் ஸ்ருதி அப்படின்னு இல்ல, ஸ்ருதி யுக்திபிகி, ஸ்ருதியும் வேணும் பிரமாணம். சும்மா தர்க்கத்தை மாத்திரம் வச்சுட்டு இருக்க கூடாது. ஸ்ருதி சொல்லியிருக்கு, இந்த யுக்தி இந்த ஸ்ருதியோட பொருந்துறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி யுக்தி ரெண்டுத்தையும் வச்சுன்னு நம்ம பண்ணணும்.
ஏன்னா தர்க்கம் அவசியம் இந்த இடத்துல. தர்க்கம் பண்றது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான்ல, அதெல்லாம் வேஸ்ட். தர்க்கம் வேணும். தர்க்க புத்தி இல்லைன்னா அதை புரிஞ்சுக்க முடியாது. வெறும் பிரமேய விஷயத்தை மாத்திரம் தெரிஞ்சுட்டே இருந்து கேட்டுட்டே தெரிஞ்சுட்டு இருந்தோம்னா பிரமேய விஷயத்துல தெளிவே உண்டாக போறது இல்லை. சும்மா கேட்கறதுனால மாட்டோம். திருப்பி திருப்பி கேட்டா அந்த மாட்டம் என்ன ஆயிட போறது? ஒன்னும் ஆக போறது இல்லை. நீ முன்னாடி முட்டாளா இருந்தா அதுக்கப்புறம் முட்டாளா தான் இருக்க போற, ஒரு பெரிய மாற்றமும் இருக்க போறது இல்லை. இப்போ சந்தேகம் நீங்கணும்னா இது என்ன, இது ஏன் இல்ல, ஏன் அப்படி சொல்லியிருக்கு அப்படிங்கிற இந்த விசாரத்தை பண்ணி ஆகணும். அதுதான் விசாரம் தான் சாரமே. அதுக்குதான் வேதாந்தமே படிக்கிறது. சும்மா ஏன்னு உட்காந்து எங்க ஆத்துக்காரும் கச்சேரிக்கு போனான்னு சொன்ன மாதிரி கேட்கறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஒர்க் பண்ணணும், நம்ம வாழ்க்கையை எடுத்துக்கணும். இத்த முகுவும் மனனம் கர்த்தவியம். அதனாலதான் சொன்னேன், என்ன சொல்றாரு, ஆத்ம யாதார்த்தி நிச்சயத்தை, ஆத்மாவுடைய சுயரூபத்தை தெரிந்து கொள்வதற்காக அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அப்போ இதனாலதான் அங்க முன்னாடி தது மனனம் மனனம் வந்து சொல்லும் போது என்ன சொல்றாரு, தது சாட்சாத்கரண காரணம்னு சொன்னார்ல, அதுல அங்கேயும் எடுத்துக்கணும்னு சொன்னேன். சாட்சாத்கரணம் ஆத்ம யாதார்த்தியம்ங்கிறது ஆத்மாவுடைய எதோ யதார்த்த சுரூபம் தானே, ஆத்மாவுடைய சுயரூபம் தானே, அதைத்தான் சொல்றாரு அங்க. அதே இங்கேயும் வர்றது, எதுல நிதித்தியாசனம் தியானத்திலையும் வருது. இப்படி ரெண்டுத்துலயும் வரும் அது அப்படின்னு கேட்டா தெஹலி தீப நியாயம் ரெண்டுத்துலயும் வருதுன்னு சொல்லிட்டேன். ஏன் ரெண்டுத்துலயும் வருது அப்படின்றத பார்ப்போம். இப்போ தியானம் பண்ணியாச்சு, நிதித்தியாசனம் ஆஹ் மனனம் பண்ணியாச்சு, நிதித்தியாசனம் எதுக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்டா விபரீதாத்மதீ யாவத் ந சேதசி தாவத் நிரந்தரம் தியானம் கர்த்தவ்யம் மோக்ஷமிச்சதா. விபரீத ஆத்மதீஹி யாவத் ந வினஷ்யதி சேதசி தாவத் நிரந்தரம் தியானம் கர்த்தவ்யம் மோக்ஷமிச்சதா. யாவத் எது வரைக்கும், சேத்தசி மனதிலிருந்து, விபரீதாத்மதீஹி ந வினஷ்யதி மனதில் இருக்கும் விபரீதமான ஆத்மாவை குறித்த புத்தி, ஆத்மாவை குறித்த விபரீதமான புத்தி, ஆத்மா இது ஆத்மா அது அப்படின்ட்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? அனாத்மாவில் ஆத்ம புத்தி, அதான் அவித்யா. அந்த அவித்யா எது வரைக்கும் நீங்களையோ, ந வினஷ்யதி எது வரைக்கும் நாசமாகலையோ, தாவது அது வரைக்கும் மோட்சம் இச்சதா. உனக்கு மோட்சம் வேணும்னா பண்ணு, இல்லாட்டி வேண்டாம். மோட்சம் இச்சதா நிரந்தரம் தியானம் கர்த்தவ்யம், தினம் நிரந்தரமா பண்ணணும் தியானம், இடைவிடாமல் பண்ணணும் தியானம். நிரந்தரம்னா இடைவிடாமல் பண்ணணும் தியானம், சாய்ஸே இல்லை அங்க. அப்போ அதுவும் சாட்சாத்கரண காரணம், இதுவும் சாட்சாத்கரண காரணம். அது அப்பரோக்ஷ ஞானத்தை கொடுக்கறதுக்கு சாட்சாத் காரணம் நிச்சயம் தான் ஆயிடுறது. ஆனா நான் தான் புரியல எனக்கு. பாரு, கேளு, நல்லா கேளு. நிச்சயம் ஆயிடுறது மனநத்தினாலேயே. ஆத்மாதான் பேசுறது, ஆத்மாதான் விஷயம்னு பேசுறதுன்னு புரிஞ்சு போயிடுது. ஆனா பிரம்மாத்ம ஐக்கியம் தான் சொல்றது அப்படின்றதும் புரிஞ்சு போயிடுது. பிரம்மாத்ம ஐக்கியம்னு சொல்றதுன்னு புரிஞ்சு போனா கூட பிரம்மாத்ம ஐக்கியம் அனுபவத்துக்கு வரல, பரோட்ச ஞானமாவே இருக்கு, எட்டு சுரக்காயா இருக்கு, கறிக்கு உதவ மாட்டேங்கிறது, அபரோக்ஷ ஞானமா வரல. அதனால தான் மனனம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
புரியல? சரி, புரியலன்னா எந்த ஒரு தார்மீகமான கிரந்தமா இருந்தாலும் சாஸ்திரமா இருந்தாலும் சரி மதமா இருந்தாலும் சரி, பாவம் செய்யக்கூடாது புண்ணியம் செய்யணும் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். சனாதன தர்மம் அதுலதான் நிக்கிறது. சனாதன தர்மம் என்ன சொல்றது? பாவம் செய்யாத புண்ணியம் செய்ய அப்படிங்கிறது. அதனாலதான் பாவம் செய்யக்கூடாது புண்ணியம் செய்யணும், நியாயமா இருக்கணும் தர்மமா இருக்கணும்னு சொல்லி நம்ம நிறைய இடத்த தோத்து போயிட்டோம். தோத்து போன மாதிரி தோத்து போயிட்டோம். அது போய் தொலைறது. விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, நாம புண்ணியம் செய்யணும் பாபம் செய்யக்கூடாது. இது வந்து நம்ம சாஸ்திரத்தை சொல்லியிருக்கு. இப்போ வேதத்துல சொல்லியிருக்கு புண்ணியம் செய் பாபத்தை செய்யாதே. கரெக்ட். அது தீர்மானம் பண்றேன், மனனம் பண்ணி, ஆமா வேதத்தை சொல்லியிருக்கு, இதான் சொல்லியிருக்கு, புண்ணியம் செய் பாபத்தை செய்யாதுன்னு சொல்லியிருக்கு. கரெக்டா? தீர்மானம் ஆயிடுதா? புண்ணியத்தை செய்யணும் பாபத்தை செய்யக்கூடாதுங்கிறது நமக்கு தெளிவா இருக்குல்ல. இருந்தாலும் பாபம் செய்யும் போது யோசிக்காம செஞ்சு போடுவோம், புண்ணியம் செய்யும் போது யோசிக்க ஆரம்பிப்போம். இந்த இந்த நல்லதை செஞ்சோம்னா நமக்கு ஏதாவது கெடுதல் வந்து சேர்ந்து கொடுத்தோம்னா, நல்லதை செய்யும் போது அவன் அதனால கோச்சும்ட்டானா இவன் அதனால கோச்சும்ட்டானா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சந்தேகம் வருது பாரு, ஒரு யோசனை வருது பாரு. தெளிவா எடுத்து இல்ல, பாவம் செய்யக்கூடாது புண்ணியத்தை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெளிவா எடுத்துல. தெளிவான பின்னாடியும் நமக்கு சந்தேகம் இருக்கு எங்க. அந்த தெளிவு, அந்த சந்தேகம் முழுவதும், அந்த விபரீத புத்தி முழுவதும் நீங்கிறதுக்கு எப்படி நம்ம அதுல உரைச்சு நிக்கணுமோ தியானம்ங்கிற மாதிரி இங்கேயும் தியானம் பண்ணணும். அதுல வேற எந்த சந்தேகமும் வர விடக்கூடாது, இதுல சாய்ஸே கொடுக்கப்படாது. சரியா? அடுத்தது யாவத், அடுத்தது யாவத் ந தர்க்கேன. எப்ப எது வரைக்கும் நான் தியானம் பண்ணணும், மனநம்ன்றது சொல்லியாச்சு, எது வரைக்கும் தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, யாவத் ந தர்க்கேன நிராசிதோ திருஷ்ய பிரபஞ்சஸ் து அபரோக்ஷ போதாத் யாவத் ந தர்க்கேன நிராசிதோபி திருஷ்ய பிரபஞ்சஸ்து அபரோக்ஷ போதாத் விலீயதே தாவத் அமுஷ்ய பிக்ஷோஹ தியானாதி சம்யக் கரணீயமேவ. யாவது ந தர்க்கேன நிராசிதோபி திருஷ்ய பிரபஞ்சஸ்து அபரோக்ஷ போதாத் விலீயதே தாவத் அமுஷ்ய பிக்ஷோஹ தியானாதி சம்யக் கரணீயமேவ. யாவத் எதுவரை, தர்க்கேன தர்க்கத்தின் மூலமாக, நிராசிதோபி திருஷ்ய பிரபஞ்ச தர்க்கம் மூலமாக நாம் இந்த திருஷ்ய பிரபஞ்சத்தை நிராகரித்து விட்டோம். ஜெகத் மித்யான்னு சொல்லி திரும்பி தீர்மானிச்சிட்டோம் தர்க்கம் மூலமாக. பிராச்சீன தர்க்கம் மித்யா சித்தம் பண்றதுக்கு பிராச்சீன தர்க்கம்னு சொல்லிட்டு பகவான் பாஷ்யக்காரரே சொல்றாரு. ஜெகத் மித்யா, இதுதான் பிராச்சீன தர்க்கம். ஜெகத் மித்யா, ஜெகத் என்னது, அதுதான் தீர்மானிக்கப்பட வேண்டிய இடம். என்னன்னு தீர்மானிக்கிறோம்? அதுல மித்யான்னு தீர்மானிக்கிறோம். சரியா? ஏன் மூணு காரணம் கொடுக்கிறோம். திருஷ்யத்வாத் பார்க்கப்படுவதனால், பரிச்சின்னத்வாத் வரையறுக்கப்பட்டதால், ஜடத்வாத் ஜடமானதால். இப்போ ஜகத்து பார்க்கப்படுற எதுவா இருந்தாலும் சரி அது மித்யான்னு சொல்லலாம். கடம் மித்யா, பட்டம் மித்யா, எது வேணாலும் நீங்க மித்யான்னு சொல்லலாம். மித்யானா என்ன என்ன இருக்கணும் அதுல? மித்யானா மூணு கண்டிஷன். ஒண்ணு திருஷ்யத்வாத், பார்க்கப்படுவதாக இருந்ததுன்னா அது மித்யா. பரிச்சினத்வாத், வரையறுக்கப்பட்டதா இருந்தா அது மித்யா தான். ஜடத்வாத், ஜடமா இருந்ததுன்னா அது மித்யா தான். அப்போ இது மூணுமே இந்த ஜகத்துக்கு பொருந்துறது. பார்க்கப்படுற இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த ஜகத்துக்கு பொருந்துறது. அதனால இது என்னது? மித்யா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தீர்மானம் பண்ணலாம் தீர்மானம் பண்ணலாம். ஆனா தீர்மானம் பண்ணிட்டா கூட இதுக்கு உதாரணம் என்னன்னு சொன்னா நாய் மாதிரி. இப்போ ரெண்டு உதாரணம் எடுத்துப்போம். நாய் மாதிரிங்கிறதான் உதாரணம். நாய் மாதிரிங்கிற ரெண்டு உதாரணம் எடுத்துப்போம். ஒண்ணு லௌகிக்கம், இன்னொன்னு வைதிகம். நாயை பத்தி ஒண்ணு ஒரு கதை தமிழ்ல சொல்லுவோம். என்ன அப்படின்னா, நாய் வந்து அதுக்கு ஒரு அபிமானம் வந்துடுறது. ஹை, என்னடா அது எச்ச இலையெல்லாம் தின்னுண்ட, ஹை நான் என்ன அவ்வளவு கேவலமா போயிட்டோம், நாய் நன்றி உள்ள மிருகம், நாய் நன்றி உள்ள பிராணி ஜீவன் அப்படிலாம் சொல்லிட்டு கடைசியில இந்த எச்ச இலையை தின்ற அளவுக்கு நம்ம மோசமா போயிட்டோம், இனிமேல் எந்த எச்சலையும் தின்னமாட்டேன் நான் அப்படின்னு நாய் வந்து தீர்மானம் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கு. இது உட்கார்ந்துட்டு இருக்கும்போது, தீர்மானம் பண்ணி உட்கார்ந்துட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு கல்யாண வீட்டுல இருந்து என்ன பண்றாங்க, இலையில சாப்பாடு, எச்ச இலைய சாப்பாடு கொண்டு வந்து சொத்துன்னு போடுறாங்க. அது போட்ட உடனே அந்த நாயோட காது கிடுக்குன்னு தூக்கும். எந்த பக்கம் அது எச்சலை விழுந்துதோ அந்த பக்கம் தப தப தபன்னு ஓடும். தீர்மானம்லாம் தவிடுபடி ஆயிடுது. தீர்மானம் பண்ணினோம் நம்மளும் ஜெகத் மித்யா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஜெகத் மித்யாவா பார்க்க முடியறதா? விவகாரத்தை நிக்க முடியறதா? இதுக்கு உலகத்துல சொல்லப்பட்ட உதாரணம் இது நாய். இந்த நாய். இன்னொரு நாய் வேதத்துல வைதிகத்துல சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட உதாரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, நாய் வாந்தி எடுத்துரும். வாந்தி எடுத்த அந்த விஷயத்தை தானே சாப்பிடும், அந்த வாந்தியை தானே சாப்பிடும். அந்த மாதிரி நாம் இதெல்லாம் மிச்சம், இதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுவிட்டு திருப்பியும் அதுலயே போய் விடுறது. அதைத்தான் சொல்றது தர்க்கேன நிராசித்தோப்பி திருஷ்ய பிரபஞ்ச. தர்க்கத்தின் மூலமாக நாம் நிராகரித்து விட்டாலும் இந்த திருஷ்ய பிரபஞ்சத்தை பார்க்கக்கூடிய இந்த உலகத்தை அபரோக்ஷ போதாத் ந விலீயத்தே, அபரோக்ஷ ஞானத்தினால் இது விலயத்தை எது வரைக்கும் அடையலையோ, யாவது அபரோக்ஷ போதாத் ந விலீயத்தே. தர்க்கத்தினால நீ எல்லாம் முடிஞ்சுட்ட, ஆனா நேரடி அனுபவத்தினால் எதுவரை இது நீங்கவில்லையோ, மொத்தமா நிச்சயமா இது மித்யாதான் நேரடி அனுபவம். ஆத்மாவுடைய அபரோக்ஷ ஞானத்தினால நேரடி அனுபவம், ரெண்டுமே இது மித்யாதாங்கிற நேரடி அனுபவம் எது வரைக்கும் நமக்கு வரலையோ தாவது அது வரைக்கும். அமுஷ்ய பிக்ஷோஹோ தியானாதி சம்யக் கரணீமே. இந்த பிக்ஷுக்கு, இந்த பிக்ஷுக்குன்னு சொல்லிச்சுன்னா இந்த சன்னியாசிக்குன்னு பொதுவா அர்த்தம் எடுக்க வேண்டாம், இந்த சாதகனுக்கு அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்கலாம். இந்த சாதகனுக்கு தியானாதி சம்யக் கரணீயம் ஏவ. அது வரைக்கும் இந்த சாதகன் தியானம் முதலியதை கண்டிப்பா செஞ்சே ஆகணும், சந்தேகமே வேண்டாம். தியானத்தை கண்டிப்பா செஞ்சே ஆகணும். அது வரைக்கும், எது வரைக்கும் அவனுக்கு தீர்மானமா அபரோக்ஷமா தெரியலையோ, அது அனுபவபூர்வமா இது மித்யாடா அப்படின்னு தெரியலையோ, அப் அப் அ அனுபவபூர்வமா இது மித்யான்னு தெரியுமா அப்படின்னு கேட்டா, அனுபவபூர்வமா ஆத்மான்னு தெரிஞ்சு கொடுத்தனா போதும், இது மித்யான்னு போயிடும். ஆத்மாதான் அனுபவபூர்வமா இருக்கும், மித்யா அனுபவபூர்வமா இருக்காது. அனுபவத்துக்கு வந்துடுத்து அப்படின்னு சொல்லி சொன்னா அது மித்யாவே இல்லை. புரியுதா? அதாவது மலனி மகன்னு சொல்றேன். மலனி மகன்கிறத அனுபவம் யாராவது பண்ணிருக்கானா? பண்ண முடியாது. பண்ணிட்டான்னா அது மலனி மகனே இல்லை, அது மகன் தான். கயிறுல பாம்புன்னு சொல்றோம், அந்த பாம்பா நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா அது பாம்பு தான், அது கயிறே இல்லை. கயிறு பாம்புன்னு சொல்ல முடியாது, சிப்பி வெள்ளினே சொல்ல முடியாது. சிப்பியில வெள்ளி தோன்றது, அது நம்ம புரிஞ்சுட்டோம்னா, சிப்பின்னு புரிஞ்சுட்டோம்னா வெள்ளி காணா போயிடுது. அந்த மாதிரி ஆத்மா அபரோக்ஷ ஞானம் எப்போ வரைக்கும் உண்டாகலையோ அது வரைக்கும் இது தெரிஞ்சுட்டே இருக்கும். அதனாலதான் மனநம்ங்கிறது என்ன பண்றது, உனக்கு பரோட்ச ஞானத்தை கொடுக்கறது. நிதித்தியாசனம்ங்கிறது என்ன பண்றது, அபரோக்ஷ ஞானத்தை கொடுக்கறது. இதுதான் வேறுபாடு மனநத்துக்கும் நிதித்தியாசனம். அப்போ சந்தேகம் இல்லாம இருக்கிறது மனநம். கண்டவன் எல்லாம் வந்து ஆத்மா இதுக்கு ஆத்மா அது அப்படின்னு என்னத்தையோ சொல்லிட்டு போறான், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஆத்மா இதுதான் அப்படின்ட்டு அதுலயே உரைச்சு நிக்கிறது, அதுக்கு பேர் நிதித்தியாசனம். எந்த ஒரு சந்தேகமும் இல்லாம விபரீத புத்தியெல்லாம் நீக்கிட்டு ஆத்ம சாட்சாத்காரத்தை அடையிறது தான் நிதித்தியாசனத்துடைய பலன். சரியா? இது பார்ப்போம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவ அவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.